Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் Mullangi thuvaiyal எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த துவையல் இட்லி சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நாம் ஒரு Mullangi thuvaiyal செஞ்சுருக்கிறோம். அதில் தேங்காய் சேர்க்கலை. இது தேங்காய் சேர்த்து செய்யக்கூடிய ஒரு துவையல். இப்போ இந்த Mullangi thuvaiyal செய்கிறதுக்கு மூணு முள்ளங்கியை தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நாலு வரமிளகா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதெல்லாம் ஆப்ஷனல், வேணா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு ஃப்ரை பேன் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கலாம். இதோட அரை டீஸ்பூன் கடுகை போட்டு பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள், இதோட வரமிளகா, நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, இஞ்சி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அப்படியே இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டுருங்க. பிளேட்டில் எடுத்துட்டு திரும்ப ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த எண்ணெய் சூடு இருந்ததும் நம்ம தோலை சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை சேர்த்துக்கலாம். மூணு முள்ளங்கி சேர்த்துருக்கிறேன் இந்த துவையலுக்கு. முள்ளங்கி நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புளி தண்ணியில் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். அதோட ஏற்கனவே ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து இதை நல்லா ஆற வச்சுட்டு ரொம்ப தண்ணி சேர்க்காம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது Mullangi thuvaiyal ரெடி ஆகிருச்சு. இந்த Mullangi thuvaiyal இட்லி சாதத்துக்கெல்லாம் Side dish ஆக தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இது வரைக்கும் Poongodi's Channel க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இதை போல் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து துவையலில் மேலாக போட்டு நீங்கள் பரிமாறலாம்.
இன்னும் நிறைய டைப் ஆஃப் சட்னிஸ் நாம் செஞ்சுருக்கிறோம். அதோட லிங்க்ஸ் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். Thank you for வாட்சிங்.